திருப்பதிக்கு வந்து எந்த ராசியை சேர்ந்தவங்க போகக்கூடாது, ஏன்?
ராசிப்படி இந்த ராசி கோயிலுக்கு போகலாம், இந்த ராசி கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த ஆன்மீகம் சொல்லலை. இடையில வந்த ஒரு சில ஆட்கள் வேணால் சொல்லலாம், ஆன்மீகம் சொல்லாது. அதனால் எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக திருப்பதி போயிட்டு வரலாம். என்ன அதில் ஒரு சிறு விதிவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா, உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
Sir, இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்காங்க சார். என்ன ரொட்டீனாக வந்து எல்லாத்துக்குமே இந்த கேள்வி இருக்குன்னு தான் நினைக்கிறேன், அதனால கேட்டிருக்காங்க. என்னன்னா, திருப்பதிக்கு வந்து எந்த ராசியை சேர்ந்தவங்க போகக்கூடாது, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி திருப்பதி சம்பந்தப்பட்ட சன்னிதான கோயிலுக்கு ஒரு சில ராசியை சேர்ந்தவங்க போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில பேர் வந்து சொல்லி வச்சிருக்கிறதுனால இன்னும் ஒரு சில ராசிக்காரர்கள் இதுக்காக பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மை. ஆனால் எல்லாம் வல்ல ஏழு மலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஏழு மலையானுடைய திருப்பதி சம்பந்தப்பட்ட சன்னிதானத்துக்கு சென்று வந்தோம் அப்படின்னா திருப்பதிக்கு போனாலே திருப்பம் வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது அனுபவ உண்மை. அந்த மாதிரி இந்த திருப்பதி சன்னிதானத்துக்கு போகக்கூடிய விஷயங்களில் போகக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூரில் ஒரு குடும்பத்தில் வாஸ்து பார்க்க பண்ணும் பொழுது சாஸ்திரம் பார்த்து அவங்க வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்தந்த தெய்வத்தை வழிபடலாம், குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கும் அவங்க ராசிப்படி மட்டுமல்ல ஜாதகப்படி இந்தந்த தெய்வத்தை வழிபடலாம்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து மிதுன ராசியாக இருந்து அவருடைய ஜாதகத்தில் வந்து புதன் திசை ஆரம்பிக்கிறதுனால திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக திருப்பதின்னு பேர் சொன்னதே எங்கள் குடும்பத்துக்கு வந்து அபத்தமாக இருந்துகிட்டு இருக்கோம், அது வந்து தேவையில்லாத எங்களுக்கு எதிர்மறையாக இருந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் நிறைய இடத்துல ஜோசியம் பார்க்கும் பொழுது எங்கள் பரம்பரை ஜோசியர் வந்து திருப்பதி கோயிலுக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. அவருக்கு நடக்கக்கூடிய திசை புதன் திசையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக புதனுக்கு வந்து பெருமாளுடைய அனுகிரகம் தேவைப்படுங்கிறதுனால புதன் திசை நடக்கிறவங்க தாராளமாக திருப்பதி கோயிலுக்கு வரும் பொழுது ஏராளமான நன்மைகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம். நான் திருப்பதின்னு பெயரை உச்சரிச்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் விளக்கேற்றி கற்பூரம் காட்டி அந்த திருப்பதிங்கிற பெயரை வந்து சொல்லக்கூடாதுன்னு வந்து எனக்கு உத்தரவு போட்டாங்க. அதேமாரி அவங்களுக்கு நான் வந்து சவால் விட்டேன். அதாவது புதன் தசை ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் இருபத்தஞ்சி இருபத்தாறு நாளில் உங்களுக்கு புதன் தசை ஆரம்பிக்க போகுது. மிதுன ராசிக்கு புதன் தசை மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். அதுவும் புதன் பகவான் உங்களுடைய ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னி ராசியில் புதனும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். எந்த அளவுக்கு திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் வேண்டாம்னு கவலைப்பட்டீங்களோ அதே திருப்பதியை வந்து வாழ்நாள் முழுவதும் பெருமையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அவங்க சாஸ்திரத்தை மீது நம்பிக்கை இருக்குதே இல்லையோ, சுவாமி மீது நம்பிக்கை இருக்குதே இல்லையோ, என் மீது அதிகபட்ச நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால உங்களுக்காக போயிட்டு வர்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அந்த மாதத்துலேயே திருப்பதி போயிட்டு வந்தாங்க. திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அறுபது பேர் எழுபது பேர் வச்சு சமையல் சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு வியாபாரம் தொழில் நடத்திட்டு இருந்த அவங்க வந்து அந்த மாதத்திலேயே திருப்பதி போயிட்டு வந்துட்டு, அதாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கிடையாது, திருப்பதி போய் வந்து எண்ணி இருபத்தேழு நாட்குள்ள சைனா சம்மந்தப்பட்ட ஒருவர் மூலமாக பார்ட்னர்ஷிப் கிடச்சி அந்த சைனா சம்மந்தப்பட்ட நாட்டிற்கு வந்து உணவு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த மாதத்திலேயே ஆறுநூறு பேர் ஏழுநூறு பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய தகுதி உயர்ந்தது அப்படிங்கிறது உண்மை. அவர் சொல்லுவார், நீங்கள் வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அம்சம் நடந்தது அப்படின்னு. நான் வந்ததுக்கப்புறம்னு கிடையாதுங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வரும் பொழுது நீங்கள் வழிபட்ட தெய்வம் யாராவது ஒரு நல்லவரை அனுப்பிச்சு விட்டு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த வகையில் அவருக்கு வந்து அந்த சைனா சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து தொழில் அமையும் பொழுது அதற்கு வாஸ்து பார்க்கறதுக்காக என்னை அடிக்கடி ஒரு இரண்டு மூன்று முறை வந்து என்னை வந்து அழைச்சி அந்த வாஸ்து பார்த்தாரு. ஒவ்வொரு நபரையும் வேலைக்கு எடுக்கும் பொழுது இந்த மாதிரி நபரை வச்சுக்கலாங்கிற விஷயத்தை வந்து முக்கியமான பணிகளுக்கு எந்தெந்த ஜாதகத்தை வைக்கலாங்கிற விஷயத்தை வந்து அவர் ஆழமாக கேட்டுக்கிட்டு இருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னைக்கும் நான் சிங்கப்பூர் போனேன்னு வைங்களே, எனக்கு எத்தனையோ வாடிக்கையாளர்கள் வந்து வாடிக்கையாளராக இல்லாமல் நேயர்களாக இல்லாமல் சொந்தக்காரர்களாக வந்து பழகிட்டு இருக்கிறாங்க. என்னை வந்து சாதாரண மனுஷனாக பார்க்காம மகானாக பார்க்குறாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில் வந்து இவங்க வந்து தன்னுடைய ரோல்ஸ் ராயல்ஸ் அப்படிங்கிற உயர்தர காரை தான் விமான நிலையத்துக்கு அனுப்பி என்னை வந்து ட்ரா பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அவ்வளவு மரியாதை வச்சுருக்காங்க. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ராசிப்படி இந்த ராசி கோயிலுக்கு போகலாம், இந்த ராசி கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த ஆன்மீகம் சொல்லலை. இடையில வந்த ஒரு சில ஆட்கள் வேணால் சொல்லலாம், ஆன்மீகம் சொல்லாது. அதனால் எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக திருப்பதி போயிட்டு வரலாம். என்ன அதில் ஒரு சிறு விதிவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடனே நல்லது நடக்கணும் அப்படின்னா என்ன, உங்களுடைய ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி கடக ராசியாக இருந்தால் திங்கட்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி மேஷம் விருச்சிகமாக இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி கன்னி மிதுனமாக இருந்தால் புதன்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி வந்து தனுசு மீனமாக இருந்தால் வியாழக்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி ரிஷபம் துலாமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி வந்து மகரம் கும்பமாக இருந்தால் சனிக்கிழமை போகலாம். இதுதான் உண்மையான சூட்சுமம். ஆனால் எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்னு எந்த நபர் சொன்னாலும் நீங்கள் அதை கேட்டு பயந்துடாதீங்க. அதாவது தேவையில்லாமல் தடங்களை நீங்களே ஏற்படுத்திக்காதீங்க.
Super sir. இதுல வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் வந்து வேண்டிட்டு போனோம்னா எவ்வளோ சீக்கிரத்துல நம்ம வந்து நம்ம வேண்டுற கடவுளை போய் வழிபடலாம் சார்?
பொதுவாகவே குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த திசை வரும் பொழுது எந்தெந்த சன்னிதானத்துக்கு போகணுமோ அந்தந்த சன்னிதானத்துக்கு நீங்கள் விருப்பப்படாமலேயே போக வைக்கும். இப்போ திருப்பதி அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நாம் விருப்பப்பட்டால் மட்டும் திருப்பதி போக முடியாது, அந்த ஏழுமலையான விருப்பப்பட்டால் தான் போக முடியுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது.
அந்த ஏழுமலையான் நீங்கள் விருப்பப்பட்டு செவ்வாய்க்கிழமை போகும்னு நினச்சா கூட அந்த ஏழுமலையான் விருப்பப்பட்டு உங்கள் ஜாதகப்படி புதன்கிழமை நல்லது அப்படின்னா புதன்கிழமை வர வச்சு உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய பாக்கியம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு நிச்சயமாகவே இருக்குது.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.